ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து Kitchen டேபிள்ஸில் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த Kitchen Table வந்து நான் இந்த இது மேடை வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. ஸோ தொடச்சிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க, இது இப்போ என்ன கலரில் இருக்குது, எப்படி இருக்குன்ட்டு, என்ன பிசுக்கு அதெல்லாம் பட்டு எப்படி இருக்குது. நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறமும் அது சரியாக போகலை. இதில் எல்லாத்தையும் நான் ஸ்டிக்கர் ஒட்ட போகிறேன். ஒட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
வாங்க ஒட்டலாம்.
உங்களுக்கு எந்த சைஸில் ஒட்ட போறீங்கிறத நல்லா அளந்து எடுத்துக்கோங்க. அளந்துட்டு அதுக்கு ஏற்றாப்புல கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம ஒட்டலாம். ஏன்னா இதில் கீழே ஒட்டுறது பார்த்தீங்கன்னா இதை எடுத்துட்டு தான் ஒட்டணும். ஸோ ஒட்டினீங்கன்னா கீழே கம் இருக்கும். ஸோ இது வந்து எல்லா சை எல்லா ஸ்பேஸ்லையுமே ஒட்டும். இன்கேஸ் என்ன பிசுக்கு இருந்தால் கூட நல்லா ஒட்டும். இப்போ நான் அதை கட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவை வந்து அளந்துட்டு இதை அப்படியே ரிமூவ் பண்ணி நம்ம வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு அளவு எடுத்த சைஸில் வந்து ஒட்ட போகிறேன். ஸோ ஒட்டிட்டோம், நல்லாவே ஒட்டியிருக்கு. ஆனால் கொஞ்சம் இந்த சுருக்கங்கள்லாம் வந்திருக்கு. எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது, நாங்களே எங்களோட ஓன் இதில் பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கங்கள் வந்திருக்கு. ஸோ ஆனால் நல்லாவே இருக்குது, நல்லாவே வந்து பேஸ்ட் ஆகுது. ஸோ ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேங்கிற மாதிரி பார்க்கவே முடியாத அளவுக்கு கொடூரமாக இருந்தது வந்து இப்போ நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஆக்சுவலாக வந்து இந்த சவத்துல எல்லாம் ஒட்டுறதெல்லாம் இனிமேல் தான் வாங்கி ஒட்டணும். ஸோ இதை நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுக்காக வாங்கினோம். இதுவே எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஸோ இன்னும் வாங்கி நாங்கள் அப்படி டிசைன் பண்ண டிசைன் பண்ண உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கோம். Thank you.